ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஒன்பதாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். வந்தாய் என் மனத்தே வந்து நீ புகுந்த பிள்ளை எந்தாய் போய் அறியாய் இதுவே அமையாதோ கொந்தார் பைம்பொழில் சூழ் குடந்தை கிடந்து உகந்த மைந்தா உன்னை என்றும் மறவாமை பெற்றேனே. வந்தாய் என் மனத்தே வந்து நீ புகுந்த பின்னை எந்தாய் போய் அறியாய் இதுவே அமையாதோ கொந்தார் பைம்பொழில் சூழ் குடந்தை கிடந்து உகந்த மைந்தா உன்னை என்றும் மறவாமை பெற்றேனே. அது ஸ்பெஷல் அர்த்தம் சொல்லணுமா? எந்தாய் என்னப்பனேன்னு பெருமாளை கூப்பிடுறார். என் மனத்தே வந்தாய், என் மனத்தே வந்து, என் மனத்தே வந்தாய், என் மனத்துக்குள் நீ வந்தாய். நீ வந்து புகுந்த பின்னை, நீ பிறந்த பிறகு, நீ வன் என்னிடம் வந்த பிறகு போய் அறியாய், என்னிடமிருந்து விலகுவது என்பதை பற்றி நீ நினைக்கவே இல்லை. போய் அறியாய், என்னிடமிருந்து போகிறதுக்கு மனசு இல்லை அப்படிங்கிறத இப்படி சொல்கிறார். எந்தாய் என் மனத்தே வந்தாய் வந்து நீ புகுந்த பின்னை போய் அறியாய், இப்படி அர்த்தம் பண்ணி ஆயிடுத்தா. இதுவே அமையாதும், இது இப்படியே இருக்காதோ, இப்படியே மனசை விட்டு போகாமல் எப்பயே இருக்க போறியோ, இதுதான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இப்போ பெருமாள் எப்படி கூப்பிடுறார் பாருங்க. கொந்தார் பைம்பொழில் சூழ் குடந்தை கிடந்து உகந்த மைந்தா. கொந்தார்னா குத்து குத்தாக பூக்கள் நிரம்பிய சோலைகள் சூழ்ந்த திருக்குடைந்தலையில் சயனித்து சந்தோஷமாக சயனித்து அதை உகக்கிற மைந்தா எப்பொழுதும் எவ்வனமாக இருக்கும் பெருமானே. அதான் அர்த்தம். கொந்தார் பைம்பொழில் சூழ் குடந்தை கிடந்து உகந்த மைந்தா அப்படி பெருமாளை கூப்பிட்டு, உன்னை என்றும் நான் என்றும் மறவாமை பெற்றேனே, உன்னை என்றும் நான் மறக்கப் போவதில்லை, அந்த மறவாமையை பெற்றேனே. இந்த மறவாமையை மறவாமையை பெருமாளை மறக்காமல் இருக்கிறதே நம்மாழ்வார் சொல்கிறார், அதுதான் என்னோட மாடு. மாடுன்னா என்னுடைய செல்வமே என்னென்னா பெருமாளை எப்போதும் நான் என்னுடைய நினைவில் வைத்து கொள்வது தான். அந்த செல்வத்தை பெற்றுவிட்டார் இவர். உன்னை என்றும் மறவாமை பெற்றேனே. அது சுலபமாக இருக்குது, படிச்சுடலாமா? வந்தாய் என் மனத்தே வந்து நீ புகுந்த வில்லை எந்தாய் போய் அறியாய் இதுவே அமையாதோ கொந்தார் பைம்பொழில் சூழ் குடந்தை கிடந்து உகந்த மைந்தா உன்னை என்றும் மறவாமை பெற்றேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.